சிங்கமும் சுண்டெலியும். ஒரு நாள் ஒரு பெரிய காட்டிலே பலமான ஒரு சிங்கம் நன்கு சாப்பிட்டு முடித்த பின்னர் ஒரு மரத்தடியில் நிம்மதியாகத் தூங்கிக் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் அந்த வழியாக ஒரு சிறிய சுண்டெலி ஓடி வந்தது. விளையாட்டின் உற்சாகத்தில் அது தவறுதலாகச் சிங்கத்தின் முகத்தின் மீதும் முதுகின் மீதும் ஏறி குதித்து விளையாட ஆரம்பித்தது. திடீரெனத் தூக்கம் கலைந்த சிங்கம் பெரும் கோபத்துடன் விழித்துக் கொண்டது. சுண்டெலியைப் பிடித்து தன் பெரிய காலால் அழுத்தி அதைச் சத்தம் போட விடாமல் செய்தது. சிறு சுண்டெலியே, என்னைச் சீண்டி என் தூக்கத்தை கலைத்து உன்னை இப்போதே கொன்றுவிடப் போகிறேன் என்று சிங்கம் கோபமாகக் கர்ஜித்தது. பயந்து போன சுண்டெலி நடுங்கிக் கொண்டே சிங்கத்திடம், சிங்கராஜா, என்னை கொன்றுவிடாதீர்கள். நான் மிகவும் சிறியவன். என் மீது கருணை காட்டுங்கள். ஒருநாள் நான் உங்களுக்கு கட்டாயம் உதவி செய்வேன் என்று கெஞ்சியது. சிங்கம் இதைக் கேட்டுச் சத்தமாகச் சிரித்தது. ஹா ஹா ஹா! சிறிய உன்னால் எனக்கு என்ன உதவி செய்துவிட முடியும் என்று கேலி செய்தது. ஆனாலும் சிங்கத்துக்கு இரக்கம் வந்து சுண்டெலியை விட்டுவிட்டது. சில நாட்கள் கழித்து அந்தக் காட்டிற்கு வந்த வேடர்கள் வலையை விரித்து சிங்கத்தை பிடித்துவிட்டனர். சிங்கம் வலையில் மாட்டிக்கொண்டு வெளியே வர முடியாமல் பலமாக உறுமியது. அதன் உருமல் காடு முழுவதும் கேட்டது. சிங்கத்தின் சத்தத்தைக் கேட்ட சுண்டெலி, அடடா, இது சிங்கராஜாவின் சத்தம் போலிருக்கிறதே என்று நினைத்து சத்தம் வந்த திசையை நோக்கி ஓடியது. அங்கு வலையில் மாட்டிக்கொண்டு தவித்த சிங்கத்தை பார்த்த சுண்டெலி, கவலைப்படாதீர்கள் சிங்கராஜா, நான் உங்களுக்கு உதவுகிறேன் என்று கூறிவிட்டு தன் கூர்மையான பற்களால் அந்த வலையின் கயிறுகளை வேகமாக அரிக்க ஆரம்பித்தது. சற்று நேரத்திலேயே கயிறுகள் அறுந்து சிங்கம் வலையிலிருந்து விடுதலை பெற்றது. சிங்கம் ஆச்சரியத்துடனும் மகிழ்ச்சியுடனும் சுண்டெலிக்கு நன்றி கூறியது. அந்த நாள் முதல் சிங்கமும் சுண்டெலியும் நல்ல நண்பர்களாக வாழ்ந்தன. நீதிக் கருத்து மாரல் ஆஃப் the story: சிறு உதவிக்கும் மதிப்பு.